வணக்கம். இன்றைக்கி வானிலை எப்படின்னு பார்க்கலாம். நேற்றுலாம் வானிலை வந்து நல்லா சூப்பராக அமைஞ்சது. இன்றைக்கி காலையில் விடிஞ்சு எந்திரிச்சு பார்க்கும்போது வானிலையில் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்துச்சு. இது எதனால் அப்படின்னா, காற்று காற்றழுத்த தாழ்வு பகுதி கரையை நெருங்கும்போது காற்றழுத்த காற்று சுழற்சியாக மாறிடுச்சு, கொஞ்சம் வலுவு இழந்துருச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து குறைவாக காணப்படுகின்ற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இது வந்து எப்படின்னா, மெட்ராஸில் வந்து நள்ளிரவு முதல்ல மழை பெஞ்சிட்ருக்குது, எல்லா நியூஸ்லேயும் பார்த்துருப்போம். இப்போ வந்து அந்த சிஸ்டம் என்ன பண்ணுதுன்னா, மெட்ராஸு அதுக்கப்புறம் ஆந்திராவின் தென் மாவட்டங்கள் இதெல்லாம் வந்து மழை பெஞ்சிட்ருக்கு. இது வந்து சத்தியமாக சொல்கிறேன், மேற்க வடக்க நோக்கி போகாது. எப்படியுமே வந்து டெல்டா மாவட்டத்தை நோக்கி தான் இந்த சிஸ்டம் வரும். இன்றைக்கி மூணு மணிக்கு வாக்கில் டெல்டாவில் வந்து டெல்டாவுக்கு தெற்கு புறமுமே மழை எட்டி பிடிக்கும். அப்புறம் வந்து இந்த மழை சேலம் மாவட்டம், நாமக்கல், திருச்சி, அப்புறமேட்டும் உள் மாவட்டம் இதெல்லாம் வந்து மழை எப்படி இருக்கும், இந்த மதுரையில், திருநெல்வேலி, மதுரை, திருச்சி இதெல்லாம் வந்து மழை எப்படி இருக்கும் அப்படின்னா, இன்றைக்கி இரவு அல்லது நள்ளிரவுக்கு மேலே பதிமூணாம் தேதி அதிகாலையில் வந்து உள் மாவட்டத்துக்கு எட்டி பிடிக்கும். அதனால் இன்றைக்கி சாயங்காலம் மழை வரத்துக்கு வாய்ப்பு இல்லை மத்திய மாவட்டத்துக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மேகமூட்டம் காணப்படும், வெயிலே காணப்படாது, அடர்ந்த மேகமூட்டமெல்லாம் காணப்படும். இதில் என்ன அப்படின்னா, பதிமூணாந்தேதி, பன்னெண்டாந்தேதி, பதிமூணாந்தேதி, பதினாலாம் தேதி வந்து மெட்ராஸில் மழை பெஞ்சிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் டெல்டா மாவட்டத்தில் ஒரு மூணு நாளைக்கு மழை பெய்யும். அப்புறம் மட் வடக்கு வட மத்திய மாவட்டத்துக்கு மழை பெய்யும். ம வட மத்திய மாவட்டத்துக்கு மழை எப்போ அப்படி பெய்யும்னா, இன்றைக்கி நைட்டு நள்ளிரவு பெய்யும். இது வந்து ஒரு குறைவான மழையை தான் தரும், அவ்வளோக்கும் மழை இல்லை. தினமும் கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு ஊர்லேயும் மழை பெஞ்சிட்டு போகும், அதிகப்படியான மழை இல்லை. அதிகப்படியான மழை தொடர்ந்து மழை எங்கன்னா மெட்ராஸில் மட்டும் மழை பெஞ்சிட்டே இருக்கும், டெல்டா மாவட்டத்துலேயும் மழை பெஞ்சிட்டே இருக்கும். தென் மாவட்டத்துக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டத்துக்கு எப்படின்னா, பதினஞ்சாம் தேதி இந்த காற்று சுழற்சியானது கரையேறி விலகி சென்று அதுக்கப்புறம் வந்து பதினைந்தாம் தேதி கிட்ட வந்து மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது.
தற்போது வந்து புதுச்சேரி வரல இந்த மழை எட்டி பிடிச்சிருக்கிறதா கணிப்புகள் தெரிகிறது. இதில் என்ன அப்படின்னா, நேற்றுலாம் காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவே நெருங்கி வந்துச்சுன்னா நிறைய மழை இருக்கிறதா சேட்டலைட் வரைபடம்லாம் காமிச்சுது. அதனால் இது வந்து இரவு ஆக ஆக எப்படியும் நைட்டு ஒரு பத்து மணி வாக்கில் உள் மாவட்டத்துக்கு சேலம், நாமக்கல், திருச்சிக்கெலாம் மழை பெய்ய வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனால் வந்து போடிநாயக்கனூர், மதுரை, ராஜபாளையம், கடையநல்லூர், திருநெல்வேலிக்கு தென் மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லாம் இந்த இன்றைக்கி மழை வாய்ப்பு இல்லை. இது என்றைக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னா பார்த்திங்கன்னா பதிமூணாம் தேதி பதிமூணாம் தேதி என்றைக்கு வாய்ப்பு? பதிமூணாம் தேதி வந்து மெட்ராஸில் மழை பெய்யும். மெட்ராஸில் வந்து தொடர்ந்து மூணு நாளைக்கு மழை இருந்துகிட்டு இருக்குது. ஏன்னா வந்து அங்கே அங்கே தான் வந்து காற்று சுழற்சியே வந்து நிலை கொண்டிருக்கு. பதினாலாம் தேதி, பதினஞ்சாம் தேதி, இப்போ எப்படியும் பதினஞ்சாம் தேதி தான் வந்து தென் மாவட்டத்துக்கு மழை இருக்கிறதா மேப்பு காமிக்குதுங்க. அந்த தென் மாவட்டத்துக்கு மழை பெய்து கொண்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா உள் மாவட்டத்துக்கு நாமக்கல், சேலம், நாமக்கல், திருச்சியெல்லாம் வந்து மழை குறைஞ்சிரும். இந்த புயல் கரை இந்த சிஸ்டம் வந்து கரையை கடந்து அரபிக்கடலுக்கு வழியாக போகும். பதினாறாம் தேதியோட இந்த சுற்று மழை முடியுது பார்த்தீங்களா. ஆக மொத்தம் இன்றைக்கி பன்னிரெண்டாம் தேதி நள்ளிரவு மத்திய மாவட்டத்துக்கும், பதிமூன்றாம் தேதி காலையில் மழை பேஞ்சாதான். ஆனால் மழை அவ்வளோக்கும் பெருசாக இல்லை, வரும் ஒரு நாளைக்கு கொஞ்ச நேரம் பெய்யும், அப்புறம் போயிடும். அப்புறம் பதிமூணாம் தேதி மத்திய மாவட்டத்துக்கு சேலம் மாவட்டத்தில் வரும், அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அப்புறம் போயிடும், வந்துடும், அவ்வளோதான். ஆனால் வந்து மூணு நாளைக்கு மேகமூட்டமாக காணப்படுங்க இன்றைக்கி வானிலை, அவ்வளோதாங்க. இந்த சிஸ்டத்தினால பெரிய அளவுக்கு மழை எதிர்பார்க்க முடியாது. பெரிய அளவுக்கு மழை எங்கே அப்படின்னா டெல்டா மாவட்டத்துக்கும், புதுச்சேரி, சென்னை, மெட்ராஸில் இது மட்டும்தான் மழை பெரிய அளவுக்கு. அதனை ஒட்டி வேலூர், காஞ்சிபுரம், திருத்தணி, சித்தூர், மதுராந்தகம், திருந திருவண்ணாமலை, ஆம்பூர் இதெல்லாம் வந்து மழை தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். இந்த சிஸ்டம் கரையேறி கரையை கடந்து அரபிக்கடலுக்கு செல்லும் வரை மழை இருந்துகிட்டே இருக்கும் மூணு நாள் நாலு நாளைக்கு. மற்ற மாவட்டங்களுக்கு, தென் மாவட்டங்களுக்கு திண்டுக்கல், நாம மதுரை, இங்கெல்லாம் வந்து காரைக்குடி, இங்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு தான் மழை இருக்கும், அவ்வளோக்கும் மழை இருக்காது. பார்க்கலாம் அடுத்த சுற்று எப்படி இருக்குது. அடுத்த சுற்று மழை வந்து இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி முதல் கரையை நெருங்கி வரும். அந்த சிஸ்டம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். நன்றி.